Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க போத்தீஸ் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பட்டு புடவை மாதிரி இருக்கிற இந்த சாரீஸ். இப்போ தான் இந்த சாரியெல்லாம் ரொம்பவுமே ஃபேமஸாக போயிட்டுருக்குங்களே. ஸோ அதில் புது புது கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்துருக்குறோம். 885 பட்ஜெட்டபிள் பட்டு சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. பட்டு சாரீ மீன்ஸ் அதாங்க, இப்போ இந்த விசிறி மடிப்பு சாரீஸ் இதெல்லாம் வந்திருக்குது இல்லைங்க, அந்த சாரீ தான். ஸோ அதில் உங்களுக்கு அழகாக கலம்கரியில், அது போக இந்த த்ரெட் மாதிரி வந்திருக்குதுங்க. பெயிண்ட் கிடையாதுங்க. ஸோ வீவிங் மாதிரி தான் வந்திருக்குது உங்களுக்கு. அந்த லோகோஸ் எல்லாமே, அந்த ஃப்ளார்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கலர்ஸ் சென்ஸ் அண்ட் கலர்ஸ் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்குண்டான அந்த நியூ அப்டேட் தானுங்க, எப்பவுமே லேட்டஸ்ட் அரைவல் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது முந்தான வந்து இந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி வந்துடுது. ஸோ அழகாக வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்திருக்குது புது மாடலில். ஸோ விசிறி மடிப்பு சாரீஸில், சில்க் சாரீஸில் உங்களுக்கு இந்த சாரியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுவுமே ஒரு டைப் ஆஃப் பட்டு போல் மின்னும் சாரீஸ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பட்டு போல் மின்னும் சாரீஸில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு ஆன்லைன் வேணுமா, இந்த 0422ன்னு போட்டிருக்கு பாருங்கள், அந்த நம்பருக்கு உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணலாங்க. ஸோ லேண்ட்லைன் நம்பர் தான். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலிமா உங்கள் ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணலாம். எல்லோ கலர் வித் நல்ல ஒரு ஆஷ் கலரில் ஒரு border, and then green colour with நல்ல ஒரு சிந்தாமணி ப்ளூ கலரில் ஒரு அஜந்தா ப்ளூவில் ஒரு பார்டர், இப்படி எல்லாமே இருக்குதுங்க. ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பின்னாடி உங்களுக்கு தசடு நான் கொடுத்துருக்குறேனுங்க. வித்தியாசமான கலெக்ஷன்ஸும் இருக்கும்.
ஸோ இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்தோங்கன்னா இந்த டேபிள் வைஸில் ஒரு புது வரவு நல்லா இருந்ததுங்க. Tussar தாங்க. என்ன இந்த ரேட்டுன்னு கேட்காதீங்க. இதனுடைய ஒர்க்கு பாருங்கள், நல்லா அந்த முந்தானையில் ஒர்க்காக அண்டு இன்னொரு லோகோவும் இந்த சாரியில் இருக்குது. லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த கலெக்ஷனோட லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிச்சிருப்பேன். செமி Tussar தாங்க, நல்லா இருந்தது. நல்லா ஒரு பார்ட்டி வேர் சிம்பிள் அண்ட் நீட்டாக வேணும். இதுதான் முந்தானியோட ஃபினிஷிங். அதனால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பெரிய ஒரு லோகோ மாதிரி. ஸோ இது காஸ்ட்லி, என்னம்மா நீ காஸ்ட்லி காமிச்சிட்ட அப்படின்னு கேட்காதீங்க. அழகாக இருந்தது. ஸோ அது உங்களுக்காக வேண்டியே நிறைய பேர் எடுக்கிறாங்க இந்த கலெக்ஷன்ஸும் தான். சிம்பிளாக நீட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்க. ஸோ போச்சம்பள்ளியில் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, போச்சம்பள்ளி நம்ம பார்க்கவே இல்லை. இந்த Silkcotton டைப்பில் இருக்கிற போச்சம்பள்ளி தான் பார்த்துக்கிறீங்க. ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. இது Silkcotton Pochampally print தாங்க. ஸோ 2000 சம்திங்குள்ளார தான் இருக்குதுங்க. ஸோ ஒரிஜினல் எல்லாம் பார்த்தீங்கன்னா 5000 7000 வரும். அதே இதில் தான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனும் இதுக்குள்ளே இருக்குது. 2885ல இருக்குங்க பாருங்களேன்.
ஸோ இப்படி நம்மளுக்கு வந்து செமையான சாரீ நம்ம பார்த்துருக்குறோம் போச்சம்பள்ளி சாரியில். இனி நம்மளுக்கு பட்ஜெட்டபிள் சில்க் காட்டன் சாரீஸில் பார்க்கலாமா? ஸோ அது ஜஸ்ட் இந்த பக்கம் ஆப்போசிட்லேயே வச்சுருந்தாங்க. இப்போ நான் கையில் எடுத்துருக்கிறதுல சில்க் காட்டன் தாங்க, ரெட்டப்பட்டால புது வரவான சாரீங்க. ஸோ இதுலேயே வெரைட்டிஸ் ஆஃப் சில்க் காட்டன் நான் காமிச்சிருப்பேன். அப் டு நம்மளுக்கு வந்து இந்த பழைய மாடல் ஃபஸ்ட்டு சில்க் காட்டன் எப்படி வந்தது அந்த மாதிரி மாடல் முடி காமிச்சிருக்கிறேன். நல்லாயிருக்கும். ஸோ வெரைட்டி சில்க் காட்டன் இதுக்குள்ளே இருந்ததுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.